சூரியனின் உதவும் கரங்கள். உதவும் கரங்கள். மனிதாபிமானமும் மனிதநேயமும் நிறைந்து இயற்கை அனர்த்தத்தால் அல்லலுற்ற மழலைகளுக்கு அள்ளி கொடுக்க முன்வந்த பெரும் மனது கொண்ட கொடையாளி ஒருவர் தன் எண்ணங்களை இவ்வாறு வெளிப்படுத்துகிறார்.
நான் வந்து திருகோணமலையிலிருந்து சுதா கதைக்கிறேன். சூரியன்ல உதவும் கரங்கள் எனும் நிகழ்ச்சி வந்து சிறந்த ஒரு நிகழ்ச்சியா இருக்கேன்னு சொன்னா, இல்லாத ஆட்களுக்கு நாங்க செய்ய வேண்டியது கட்டாயம். இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறத விட இல்லாதவங்களுக்கு செய்யறது தான் மிகவும் ரொம்ப வேண்டிய ஒரு விஷயம். அதை வந்து சூரியன் செய்யறது மிக ஒரு சிறப்பான ஒரு இது வந்து சேவை என்று சொல்லலாம். இந்த சேவையை நாங்களும் எங்களுக்கும் செய்வதற்கு தூண்டுதலா இருக்கிறாங்க. நாங்களும் செய்யறதால எங்களுக்கும் எங்களோட பிள்ளைகளுக்கு எவ்வளவு பெரிய கடவுள் வந்து எங்களோட பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். அப்ப அதால நாங்க ஒவ்வொருத்தரும் அந்த பிள்ளைகள்ட குரலை கேட்க, எங்களுக்கு அம்மா இல்ல அப்பா இல்ல, எனக்கு பேக் வேணும் கட்டர் வேணும்னு சொல்லி அந்த சின்ன சின்ன ஆசைகள், இந்த அம்மா இல்ல அப்பா இல்லன்ற சொல்லைக்குள்ளேயே எங்களால தாங்க முடியல. அதை கேட்க பொருட்களை சேகரிச்சு கொடுக்கறதுக்கு விருப்பப்படுறோம். இதே மாதிரி ஒவ்வொருத்தர் நீங்களும் அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவு உதவி அந்த சூரியனுக்கு செய்து அதை நாங்க கொடுப்போம் என்று சொல்றோம்.
அனைவரும் எங்கள் உறவுகளே. அவர்களும் நாங்கள் அனுபவிக்கும் மகிழ்ச்சியில் கொஞ்சமாவது அனுபவிக்க வேண்டும் என நினைப்பவர்கள் நீங்களாகவும் இருந்தால் சூரியனின் உதவும் கரங்களோடு கைகோர்க்கலாம். வாருங்கள், இந்த குழந்தைகளின் ஏக்கங்களை போக்க நீங்களும் நினைத்தால் 0114 799 775க்கு அழைத்து உங்கள் உதவிகளையும் பதிந்திடுங்கள். நேரே கொண்டு வந்து சேர்க்க சூரியன் அலுவலகம், 35வது மாடி, கிழக்கு கோபுரம், உலக வர்த்தக மையம், கொழும்பு 1 மற்றும் லங்கா ஹாஸ்பிட்டல்ஸ் கொழும்பு 5 அமைந்துள்ள சூரியனின் உதவும் கரங்கள் விசேட காரியாலயத்திலும் உங்கள் பொருட்களை கையளிக்கலாம். சூரியனின் உதவும் கரங்கள்.